அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் த. வேல்மயில், இணை பேராசிரியர், துறைத் தலைவர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு எட்டுத்தொகை இலக்கியத்தில் நற்றிணை. எட்டுத்தொகை என்கின்ற இலக்கியமானது கடைச்சங்க காலத்தில் தொகுக்கப்பட்ட ஒரு இலக்கிய செல்வம். எட்டுத்தொகை நூல்களை நினைவு கொள்வதற்காக ஒரு பழம்பாடல் ஒன்று. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்தை எட்டுத்தொகை என்று சொல்லுவார்கள். இதில் முதலாவதாகவும் முதன்மையானதாகவும் திகழ்வது நற்றிணை. நற்றிணை 9 முதல் 12 அடிகளை உடையது, 400 பாடல்களை உடையது. இதனை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி என்கின்ற பாண்டிய மன்னன். இது மொத்தம் 175 புலவர்களால் பாடப்பட்ட ஒரு அருமையான ஒரு நூல். சொல்லழகும் பொருளழகும் உவமை நயமும் இயற்கை வனப்பும் வரலாற்று சிறப்பும் நிறைந்த ஒரு நூலாக திகழ்வது. இதில் நான் இன்று எடுக்க இருக்கின்ற பாடத்தலைப்பு நற்றிணை பாடலில் 21வது பாடல். இது முல்லை திணையில் அமைந்த பாடல். இதனுடைய ஆசிரியர் மருதன் இளநாகன். துறை வினைமுற்றி மீள்வான் தேர்ப்பாகற்கு சொல்லியது. முல்லை நிலம் என்று சொல்லப்படுவது அதற்குரிய பொருளாக இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் என்ற திணை ஒழுக்கமானது சொல்லப்படுகின்றது. வினைமுற்றி மீள்கின்ற தலைவன் வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் தன்னுடைய செயலுக்காக தன்னுடைய பொருள் ஈட்டலுக்காக பிரிந்து செல்கின்ற தலைவன் மீண்டும் வருகின்றான். அப்படி வரும்போது அவன் வருகின்ற அந்த காட்டு பாதை, அந்த காட்டு பாதையில் தேரை செலுத்தி வருகின்ற தேர்ப்பாகனோடு பேசிக்கொண்டே வருகின்றான். அவன் சொல்லுகின்ற அந்த வாசகம்தான் இந்த பாடலாக மையக்கருவாக அமைகின்றது. இப்பொழுது பாடலுக்கு செல்லலாம். விரைபறி வருந்த வீங்கு செலல் இளையர் அரைசரி கச்சை யாப்பளித்த அசையி வேண்டமர் நடையர் மென்மெல வருக தீண்டா வைமுள் தீண்டி நாம் செலர்க்கு ஏமதி வலவ தேரே உதுக்கான் உருக்குறு நறுணை பால் விதிர்த்தன்ன அரிக்குரல் மிடற்ற அம் நும் பல்பொறி காமரு தகைய காண வாரணம் பெயல் நீர் போகிய வியல் நெடும் புறவில் புலரா ஈர்மணல் மலிர கெண்டி நாள் இறை கவர மாட்டி தன் பெடை நோக்கிய பெருந்தகு நிலையே. இதுதான் இந்த பாடல்.
இந்த பாடலுடைய பொருள் பாகனிடத்து தலைவன் பேசுவதாக அமைகின்றது. பாகனே, விரைந்து செல்வதால் வருந்திய மிகுந்த செலவினை உடைய நம் வீரர்கள் இடையில் கட்டிய கச்சையின் பிணிப்பை நெகிழ்த்துக் கொள்வர். ஆங்காங்கு தங்கி தாம் தாம் விரும்பியவாறு மெல்ல மெல்ல நடந்து வருவர். காணக்கோழி உருக்கிய நெய்யில் பாலை சிதறினார் போல நுண்ணிய பலவாகிய புள்ளிகளையும் கடைகின்ற குரலையும் மிடற்றினையும் கொண்டது. அக்கோழி மழை பெய்து நீர் வடிந்த நீண்ட காட்டில் ஈரம் காயாத மணலை பறித்து நாட்காலையில் இரையாகிய புழுவை கவரும். அப்புழுவை கொன்று தன் பெடைக்கு ஊட்ட வேண்டி பெருமையோடு அப்பெடையை பார்க்கும். அதனை நீ காண்பாயாக என்று தேர்ப்பாகனிடத்து கூறுகின்றான். ஆனால் விரைந்து செல்லுகின்ற இந்த தேரினை இதுகாரும் தீண்டாத கூர்மையான தாற்றுக்கோலை குதிரை மேல் செலுத்தி தேரை விரைவாக செலுத்துவாயாக. இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். இதுல அந்த முல்லை நிலத்தினுடைய கருப்பொருள்கள் எல்லாம் அவன் காண்கின்ற வழியில் எடுத்துரைக்கின்ற அந்த பாங்கு மிகவும் சிறப்பிற்குரியது. வினைமுற்றி மீள்கின்ற தலைவன் தன்னுடைய தலைவியினுடைய எண்ணம் தோன்றுவதற்கு, எண்ணம் வருவதற்கு காரணமாக அங்கிருக்கின்ற கருப்பொருள்கள் எல்லாம் அமைகின்றனவாம். அதனை ஒரு அழகான உள்ளுரையாக இந்த கவிஞர் இதில் வைத்து குறிப்பிடுகின்றார். உள்ளுரை என்று சொல்லப்படுவது, உள்ளுரை தொல்காப்பியர் குறிப்பிடுகின்ற 13 கருப்பொருள்களில் ஒன்றாக தெய்வத்தை தவிர மற்ற எல்லா கருப்பொருள்களையும் உள்ளுரையாக வைத்து கூறுவது கவிஞனுடைய மரபாக சொல்லப்படுவது. அதில் உள்ளுரை தெய்வம் ஒளிந்த நிலம் என கொள்ளும் என்ப குறியறிந்தோரே என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். உள்ளுறுத்து இதனோடு ஒத்துப்பொருள் முடிகென உள்ளுறுத்து உரைப்பதே உள்ளுரை ஓமம் என்றும் தொல்காப்பியர் இதற்கு விளக்கம் குறிப்பிடுகின்றார். இந்த உள்ளுரையை மிக நயமாக சங்க இலக்கிய பாடல்களில் கவிஞர்கள் பொதித்து வைத்துள்ளார்கள். இந்த பாடலில் நாம் பார்த்த இந்த நற்றிணை பாடலில் ஒரு அழகான உள்ளுரை பொருளானது வைக்கப்பட்டுள்ளது. அதாவது காணவாரணம் என்று சொல்றா இல்லையா, அந்த காட்டுக்கோழி. அந்த காட்டுக்கோழியானது காட்டு பகுதியில் நேற்று தான் மழை பெய்திருக்கின்றது, அதனால ஈர மணலாக இருக்கின்றது. அந்த மணலை அந்த காணவாரணமானது கிளறி கொண்டிருக்கின்றது. அப்படி கிளறி கொண்டிருக்கும் போது அதுல ஒரு நாங்கூழ் புழுவானது அகப்படுகின்றது. அந்த நாங்கூழ் புழுவை பார்த்த உடனே அதற்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகின்றது.
ஏனென்றால் இன்றைக்குரிய இரையானது நமக்கு கிடைத்து விட்டது. அது தான் மட்டும் உண்ண வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் அந்த இரையை தன்னுடைய அலகால் கவ்விக்கொண்டு தன்னுடைய பேடைக்கு ஊட்டி மகிழ்வதற்காக மிக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த காட்சியை இந்த தலைவன் இந்த காட்டு வழியில் வரும்பொழுது பார்க்கின்றான். பார்த்த உடனே தன்னுடைய தலைவியின் ஞாபகமானது வருகின்றது. அதனால் அவன் என்ன சொல்லுகின்றான் என்றால், இந்த காணவாரணமானது இந்த நாளிரையை தன் பெடைக்கு ஊட்டி மகிழ்வதற்கு அதனை விரும்பி நோக்கியிருத்தல் போன்று யாமும் வேற்று நாட்டின் கண் சென்று ஊக்கத்தோடு முயன்று ஈட்டிய நம் பொருளை மனையோடு இருந்து அறம் செய்து இன்புறுதற்கு இன்றியமையாத துணையாகிய என் காதல் மனைவியை காண்பதற்காக நான் மிகவும் ஆசைப்படுகின்றேன். அதனால் மிகவும் விரும்புகின்றேன். அதனால் நீ விரைவாக இந்த தேரை செலுத்துவாயாக என்று குறிப்பிடுகின்றான். இந்த பாடலில் உள்ளுரையாக இந்த செய்தியானது இடம்பெறுகின்றது. இதனுடைய பொருள் என்ன என்றால், தேர்ப்பாகனிடத்து எதை வலியுறுத்துகின்றான் என்றால், தேரை விரைந்து நீ செலுத்துவாயாக என்பதுதான் இதனுடைய குறிப்பு பொருளாக அமைகின்றது. இவ்வாறு அழகான உவமைகளை உள்ளுரை பொதிந்து நயமாக கூறுகின்ற பாங்கு சங்க இலக்கிய கவிஞர்களிடத்து மிகுதியாக உள்ளது. இந்த பாடலில் இந்த உள்ளுரை உவமம் மிக அழகாக உள்ளது. நன்றி.